அப்பப்பான்ற காலத்துல எந்த அப்படியே அப்பப்பா அடுத்து அப்பா, அப்பாக்கு அடுத்தது நாங்களும் பழகிட்டோம் எல்லாம்.
இப்போ ஏழரை அடி உயரத்துல கட்டுப்படுவோம், கட்டி கட்டி கொண்டிருக்கிறோம்.
கட்டுறீங்களா? அஞ்சடி
ஏழரை அடி உயரம்ண்டா நான் எட்டி தோற அளவு. அதை
பழங்காலத்து கட்டுக்கொடி என்ன இது? போன வருஷம் கட்டினதாம் வந்து. என்ன என்ன பட்டமண்ணா இது?
இது கட்டுக்கொடி, பன்னீர் கொடி என்றுவாங்க.
கட் கஷ்டம் இதுதான், விலை கூட இதுதான்.
வடிவான வட்டம் இதான், கஷ்டம் இதான், விலை கூடவும் இதுதான்.
வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களை இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில் நிற்கிறோம். பருத்தித்துறையில் பட்டை சீசன் போய் கொண்டிருக்குது. கல்லூரி வீதியில் நிற்கிறோம். இதில் வந்து ஒரு பிரபல்யமான ஒரு பட்டக்கடை. இந்த பட்டை சீசனில் தான் இந்த கடை வந்து இயங்கி கொண்டிருக்கும். இதில் வந்து இந்த உடனடியாக நீங்கள் விரும்புகிற பட்டங்களை விரும்புகிற மாதிரியே எங்கள் பட்டங்களை வந்து கட்டி பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் மொத்த விற்பனையாகவும் இந்த கடையிலிருந்து பட்டங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கடை தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போடும், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடணும். இதால் நேராக போனால் பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரிக்கு போகலாம், கல்லூரி வீதி. அப்படியோ இங்கால போனீங்கன்னா இது வந்து போகிறாங்கட்டே போகலாம். இந்த ரோட்டால் போனால் பருத்தித்துறை டவுனுக்கு போகலாம். சரி, இதில் இருக்கிற இதுதான் ஒரு பெரிய பட்டா கடை ஒன்று. இந்த கடை தொடர்பாக தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, விற்பனைக்காக பெரிய பெரிய பட்டம் எல்லாம் வச்சிருக்கோம். அதே நேரம் ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒவ்வொரு பட்டங்கள் இருக்குது, பார்க்க வடிவாக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பட்டங்களும் ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. எல்லாம் பெயிண்டிங் தான். சரி, ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கு. இந்த கொளுத்தியும் போட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்க. ஆறாயிரம் ரூபா. சரியோ, அண்ணாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். ஊராக்களை என்ன நீங்கள்?
ம்
அண்ணா வணக்கம், உங்களோட பேரை சொல்லுங்க.
ஆமாம், வணக்கம். செல்வ ஞானம் ஞானம் கூப்பிடுவேன்.
இது என்ன சீனட்டான்?
இது சீனதான் மீன்
சீனத்தான். இது டுசுவோ? இது ஆ, இதில் டுசுவில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
டிஷு. ஓ
அதில் இருக்கிற படலம் மாதிரி தான் இதில் வந்து கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்க. எல்லாம் பெயிண்டிங் தானே.
ஓ
சீனட்டான் நிறைய போட்டுது போல. இது ரெண்டு தான் மிச்சங்க.
இல்லை, உள்ளுக்க இருக்கு, உள்ளுக்க ஸ்டாக் இருக்கு.
உள்ளுக்க இருக்கேன். இது வந்து பட்டாக்குடி, பட்டாக்குடி நானூறுரூவா. ரைட். இது இதில் வந்து பெட்டி பட்டம் இருக்குது. நல்ல வடிவா இருக்குது. கண்ணாடி இல்லைண்ணே, பிளாஸ்டிக். ஆ ஆ கிளாஸ் பேப்பர் பாருங்க, பெட்டி பட்டம் ஈக்கிளாட்டி. இதெல்லாம் தையல் நூல்லே ஏற்றலாம் என்ன? தையல் நூல் போதும்.
ஆமாம், ஓ
டிசைனை பாருங்க, பூ எல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்குது, வடிவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதிகமாக விரும்புறது இப்போ இந்த சீசன்.
கொக்குப்பட்டம்.
இப்போ அதில் ஏற்றுற குறை வேணாம் இருக்கு.
ஏன் இப்போ ஒரு பத்து பத்து கொக்கு கிட்ட வச்சுன்னா ஒரே ஒரு கொக்கு தான் இருக்குது.
இது அப்படியே கொக்கு பட்டம் பாருங்க.
மூன்று முழம் ரெண்டு முழம் அப்படி கொடுக்குறது.
ஆ ரைட்.
ஒரே ஒரு கொக்கு தான் நீங்க வந்து இப்போ எடுக்கிறீர்கள்.
கடைசி எல்லாம் வித்து வித்தாச்சு.
கடைசியா வித்தாச்சு.
எல்லா கொக்கும் போட்டு பாருங்க. எத்தனை கொஞ்சம் மண்ணை இது இருக்கு?
இதுக்கு இருபத்தி ஒன்று.
ஆறு பாருங்க. இது கொக்கு பட்டம்.
இது இதுக்குத்தான் கடுமையான வேலையா பாருங்க. இது எல்லாராலையும் கட்ட இயலாது. இது தடி என்ன தடி ஓடுறோம் நீங்கள்? பூவர் பூவர்.
பூவரசந்தடி
இது என்ன விலை எவ்வளவு?
ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா. விசையெல்லாம் மின்னெல்லாம் போட்டு முச்சையெல்லாம் போட்டு ஏற்றி காட்டுவோம்.
ஆ ஐயாயிரத்தி அஞ்சூறு.
ஏற்றி காட்டி கொடுக்குறது.
ஆ இந்த பாருங்க, அந்த கொக்கு பட்டம் எல்லாம் வந்து முச்சி முச்சியெல்லாம் கட்டி ஏற்றி உண்டெல்லாம் மூடி தான் ஏற்றி கொடுக்கிறோம். இது வந்து எல்லாராலையும் ஏற்றலாம். மற்றது இது வந்து ஒரு கட்டுறது அந்த பேலன்சிங்கில் என்ன ஒரு சமாந்தரமாக இதெல்லாம் பார்த்து நிறைய நுணுக்கமான வேலைகளோட தான் இந்த கொக்கெல்லாம் கட்டலாம்.
பேலன்ஸ் எல் எல்லாம் பேலன்ஸ் பார்த்தோம்
அதே நேரம் ஏற்றுறதுக்கும் அந்த நுணுக்கங்கள் தேவை.
தேவை.
என்ன பாருங்க, நீட்டாக இருக்குது, வடிவாக இருக்குது. இது என்ன வட்டம் வேணாம்? மீன் வட்டம்.
இது இது மீன் பட்டம் தான். மீன் சீனத்தான் சொல்றது மூன்று குஞ்சம், அது நாலு குஞ்சம்.
மீன். ஆ இதில் பாருங்க, இது இந்த வால் கிடக்கு, வாலோட என்ன.
பா மீன் பால் போட்டுருக்கு, இது பால் இல்லாம.
ஆ இதில் பாருங்க, வால் இல்லாமல் இது வந்து முந்நூறுரூவா.
ம்
இதுக்கு ரெண்டு முச்சு தான் பாருங்க என்ன இதுலேயும் இதுல ஆ
இது ரெண்டு முஞ்சம், இதுலேயும் இதுலேயும் முஞ்சம். இதுல சின்ன ஒரு பால் ஒன்று போடுவோம் சொன்ன இது பேலன்ஸ், அதுக்கு பால் இல்லாம ஏத்தலாம்.
பால் போட்டு அதுக்கு வால் இல்லாமல் ஏற்றலாம் பாருங்க. ஆ
அதே மாதிரி இங்க இதுல இருக்குது கிளாஸ் பேப்பர்ல இது பால் போட தேவையில்லை. இந்த சீனத்தானுக்கு
ஆ கொஞ்சம் அப்படி கிடக்கு என்ன கொஞ்சம்.
ஆ ஆ நான் நாலு குஞ்சம்
ஆ இதில் ஆ நான் எனக்கு இந்த மீனுக்கு பால் வந்தபடியா பால் போடாது இல்லையா?
பேலன்ஸ் இருக்கிறபடியா பால் போட தேவையில்லை.
இது என்ன விலை? இது
இது அஞ்சூறுரூவா. இங்கே இருக்கு எல்லாம் மூங்கு இல்லை.
இது அஞ்சூறு. எல்லாம் மூங்கில்ல. ஆ இங்கே கிடக்கு பாருங்க, ஐநூறுரூவா. அஞ்சூறுரூவா விலையா? இன்னும் பட்டக்காலம் முடியறதுக்கு எனக்கு கொஞ்ச நாள் தான் கிடக்கு.
ஆ அப்படி.
குயிக்காக வந்து எல்லாரும் வேணுங்க. என்னடா இது வட்டாக்கொடி பாருங்க, வட்டாக்கொடி.
ஆ
இது என்ன விலை? இது இருநூற்றி ஐம்பது.
இது இருநூற்றி ஐம்பது ரூபா.
அங்கே
மற்ற உள்ளுக்கு இருக்கிறது முந்நூறுரூவா இந்த சைஸு.
இதுலேயும் வட்டாக்கொடிகள் இருக்குண்ணே.
ஓ
இது வந்து முந்நூறுரூவா பாருங்க, முந்நூறுரூவா. இப்போ உடனடியாக நீங்கள் வந்து கேட்டாலும் இப்படி செய்து கொடுப்பீங்களா?
ஓ ஸ்டாக் பண்ணி இருக்குது எனக்கு.
பெயிண்டிங் பண்ணியிருக்கா?
அங்கே உள்ளுக்கு இருக்குது எக்கச்சக்கம்.
ஆ வேற ஏன் இருக்காம இப்போ நீங்கள் விரும்பின சைஸ்லேயும் எடுக்கலாம்.
இங்கே அங்கே அந்த ஒரு கட்டு இருக்கு.
இங்கே பாருங்க, இது முந்நூறுரூவா. ஒவ்வொரு விலைகளிலேயும் இருக்குது.
இது நானூறுரூவா.
ஆ இது கொஞ்சம் நானூறுரூவா.
இது அஞ்சூற்றம்பது ரூபா.
ஆ ரைட், ஐநூற்றம்பது.
ம் ஆமாம்.
மழைக்கே மேத்தலாம். ஏன்னாண்டா பொலித்தீன் தானே, ஒரு சிக்கனம் இல்லை.
ஆ ஆ இது ஆயிரத்தி முந்நூறு.
எல்லாம் ஐநூற்றம்பது. ஆயிரத்தி முந்நூறுரூவா பாருங்க. இது படலாம், படலாம் ஆயிரத்தி முந்நூறு.
ம்
இஞ்சாலையும் இருக்குது தானே.
ஓ
நீங்கள் விரும்பின அளவுல தேவையான மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடைகளுக்கும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா கடையில் விற்ப பெரிய பெரிய கடைக்காரர் வந்து வாங்கலாம்.
அது ஆ
ஏன்னா இப்போ தேவையான அளவு எங்கே ஸ்டோக் பண்ணி வச்சிருக்கிறோம், கட்டி வச்சிருக்கிறார் அண்ணா சொல்ற. இது வந்து பட்டத்துக்கான வாளுகள், இந்த நூலும் கிடக்கு, நூலும் அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் கடியில சுற்றி வச்சிருக்கிறோம்.
பட்டத்துக்கு பால். ம்
பட்ட நூல்கள். இதுல எத்தனை விலையில இருந்திருக்கு?
இது இருக்குது மூன்றுல இருந்து முப்பது மட்டும் இருக்கு.
ஆ மூன்று விலையிலிருந்து முப்பது மட்டும். என்ன விலை இது?
ஆ இது இருநூறுவா.
ஒரு ஒரு நூல் எவ்வளோ? ஒண்டோ?
ஓ
ஆ தனி ஒன்று இருநூறு. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே விலை தான். அல்ல இளையளவு காசு கூட அப்படி ஒரே விலை தான், இருநூறு இருநூறு தானே எல்லாமே.
இல்லை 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 ஒரே விலை. ஆ இது பாசன இது இந்த விண்ணுக்கு பெரிய வட்டங்களுக்கு தேக்கு விஷயல் அதில்.
இது பாசல் நேரம் என்ன என்னதுக்கு இது? விண்ணுக்கு. ஆ பெரிய விண்ணுகளுக்கு இந்த பாசல் நேரம். விண் விண் பூட்டுறதுக்கா விண்ணுக்கான பாசல் நேர்.
இது பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது. இது எவ்வளோ ஆகுது மீட்டர் கணக்கு?
மீட்டர் இருபது ரூபா ஒரு மீட்டர்.
ஒரு மீட்டர் இருபது ரூபா. இதெல்லாம் நீங்கள் செட் பண்ணி கொடுப்பீங்களே?
ஓ பாட்டியெல்லாம் கொடுப்போம்.
வாட்டி இதுவும் வெள்ளை கலரில் இருக்குது. வேறு இஞ்சால பாருங்க, இதெல்லாம் சீனட்டான இருக்குது. இது இது பாருங்க, சின்னாக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஓ கடற்கரையில கொண்டு உடனடியாக ஓ தூர பிரதேசத்தில் இருக்கிறார்கள் உடனடியாக இந்த கடைக்கு வந்து அப்படியோ சின்ன பிள்ளைகளோட பட்டத்தோடய பட்டத்தை ஏற்றி காட்டலாம்.
இந்த பீச்சுகளுக்கு கொண்டு போய் இதை இல்லை போய் ஏற்றலாம். ஓ
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன் நூல் எல்லாம். இது எத்தனால?
மூன்று ஆறு ஒன்பது பன்னெண்டு.
மூன்றுல ஆறுல பன்னெண்டு. ரைட். அதுக்கேற்ற மாதிரி இப்போ க உங்களுக்கு எத்து எந்த அளவு பட்டத்துக்கு எத்தனை விலை எனக்கு தெரியாட்டி அண்ணா எல்லாம் சொல்லுவார்.
ஆ ஆ முச்சையெல்லாம் கட்டி கட்டியெல்லாம் கொடுப்போம்.
எல்லா விளக்கங்களும் சொல்லி முச்சியெல்லாம் கட்டி எல்லாம் செட் பண்ணி தான் தருவினம் பட்டங்கள் எல்லாம். சரியோ? இது பாருங்க, அதை அதை கொக்கு பட்டங்கள்லாம் ஏற்றி காட்டுவீங்களோ இதெல்லாம் செட் பண்ணி செட் பண்ணி வேறு வேறு.
இதெல்லாம் செட் பண்ணி கொடுத்தா அது ரொம்ப
இதெல்லாம் நார்மலான பட்டங்கள் தானே, இது எப்படியும் ஏற்ற ஏற்ற முடியும். பாருங்க, நீட்டாக எல்லாம் பெயிண்ட் அடிச்சு வடிவாக இருக்கு.
ம்
சரியோ? ஐநூற்றம்பது ரூபா, அஞ்சூற்றம்பது ரூபா இந்த படலம் எல்லாம்.
ஆ ம் ஆயிரத்தி ஐநூறு.
இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம் இது ஆயிரம்.
இது ஆயிரம்,
இது ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவா பாருங்க.
இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்கு.
ரைட். ஆ இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிருக்கிறார். இது காய விட்டுருக்கு பாருங்க.
அடிச்சிருக்கு.
இதெல்லாம் ஒரே கணக்கு தானே, ஒரே அளவு தான்.
ஓ ஓ
பாருங்க அப்படி வடிவா இருக்கு. பின்னுக்கு ஒரு காத்திருப்போங்க. ரைட். இது கடும் பேர் எல்லாம் எல்லாம் மூங்கிலெல்லாம் விலைக்கு பண்ணுற நீங்களோ?
விலைக்கு தான் வாங்குறோம்.
ஆ கடல் மூங்கில் இங்கே வேணும்.
எல்லாம் கடல் மூங்கில் தானே. இந்த மூங்கில் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
கடலால் அடையிறது தானே. மூங்கிலும் தனியாக கொடுப்பீங்களோ?
மூங்கில் விலைக்கு இல்லை.
விலைக்கு இல்லை. இப்போ என்ன நீங்கள் செய்து கொடுக்க.
ஏன்னா நாங்கள் எங்களுக்கே மட்டு மட்டு காணாது.
ஆ ரைட் ரைட். மற்ற விஷயம்லாம் செய்விக்கிறா. இது விஷயம் என்ன?
ஆ இது விஷயம்
ஆ
ஏழு அடி ஆறு அடி அது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஏழு அடி பட்டது ஆயிரத்தி அஞ்சூறுவா. ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
அந்த இதுலேயே இருக்கு நீள விஷயம்.
இதெல்லாம் கையால் செய்வினதா? மிஷின் மிஷினா?
இல்லை மிஷின் மிஷின் அப்படியா? இது இது தேக்கம் பிச.
கூவா கட்டை.
ம் மரத்தில் வட்டுறையில் எல்லாம் டைப் தான்.
இப்போ கூவா கட்டை மரத்தில் வெட்டுற இல்லைண்ணே, பைப்பில் ரெடிமேட் எடுக்கலாம், முழுக்க மரம் எடுக்கலாம்.
ஏன்னா இப்போ முருக்கஞ்சத்தில் ஒன்றும் இல்லை, முருக்கன் மரம் இல்லை தானே.
என்ன ஆனால் கூவும் போது சத்தம் நல்லா இருக்கும்.
ஓ ஓ நல்லா வேலை செய்யும்.
ஆ இது பாருங்க, ஈக்கள் அதுகள் எல்லாமே இருக்குது. என்ன வீட்டு பட்டம் கொண்டு விடாங்க என்ன வீடு வீட்டுக்கு பூட்டி செட் பண்ணிக்கிறாங்க. இது எத்தனை வேலையில் ஏற்றலாம்? இது
இது பதினெட்டு இருபதுல ஏற்றலாம், இருபத்தொண்டு.
பதினெட்டு தனியே ஏற்றலாம் வேணா.
ஓ தனியாக ஏற்றலாம், பாதையெல்லாம் போட்டு.
பாருங்க, இது விக்கிரகம் தானே, வாழெல்லாம் போட்டுக்கிறாங்க விக்கிரகம் தான்.
இல்லை அப்படியே செட்டாக கொண்டு வரானே.
ஆ ரைட் ரைட். பாருங்க, உற்று இதுவும் இல்லை, அப்படியோ கொண்டு வரதான். பாருங்க, வடிவா இருக்கானே. வேலையில பார்த்தீங்கன்னா எல்லாம் கடன் நீர் தான். பாருங்க, வந்து எல்லாம் அந்த மிஷினில் வெட்டின மாதிரி தான் இருக்குது. நல்ல வேலையால் சரியோ, நீட்டாக இருக்கும். அதை குறிச்சு பாருங்க, அது பெட்டி பெட்டி போட்டாங்க.
ஈக்கில. இது என்ன விலை இது பெட்டி?
இது முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது. இது நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு லையில் ஏற்றலாமே, மூணுல ஏற்றலாமே.
ஆறு மூன்று லேலையும் ஏற்றலாம், மூன்று லேலையும் ஏற்றலாம்.
இது கமுகம்.
இது தேக்கு.
ஆ, தேக்கில். இதுதான் விலை கூட என்ன?
இது விலை கூட.
எவ்வளவு?
இது அடி இருநூற்றம்பது ரூபாண்டா, எட்டு அடிண்டா ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஆ ஓ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும். இது பாருங்க, இது விசை, பெரிய பட்டத்துக்கான விசைகள், பெரிய படலங்களுக்கு போடலாம் என்ன?
இப்போ கொக்கு பட்டம் கட்டுறேன் ஒரு ஆளுக்கு ஒரு அஞ்சு முழத்தில் ஏழரை அடி, அதை முடிஞ்சிடும்.
அப்படி. ஆ, எல்லாம் நீங்கள் தான் செய்கிறதோ?
ஒரு ரெண்டு மூணு எல்லாம் நான் தான், ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் நான் தான்
ஆ, எல்லாம் நீங்கள் தான்.
வாங்குறேன். இல்லை வழியில் ஒரு இடம்
ஆ, இது ரெண்டு இதானே
இரணவாலா என்று சொல்றது.
இரணை.
இரணவா இரணபாலா சீனத்தான், சீனத்தான் இல்லை, ரெண்டு சீனத்தான் சேர்ந்தது.
ஆ, சீனத்தான். ஆ ரைட். மீன் பட்டம் மாதிரி ரெண்டுண்ணே சேம் பண்ணி.
ம் இதுக்கும் பிச விண் பூட்டலாமா?
ஏன் சீனத்தானடா என்னண்ணே அது விளக்கம்?
சீனத்தாண்டா மீன் சீனத்தான், மீன் பாலா தானே, மீன் மாதிரியே இருக்கு மீன் பாலா சீனத்தாண்டு.
ஆ அப்படியா? ஆ ரைட்.
இதுக்கும் பால் போடணும், அதுக்கு கொஞ்சம், இதுக்கு பால் சணல்ல போட்டுட்டு இதுலேயும் விண் பூட்டலாம்.
ஆ சேனல் என்ன தாங்கும் அது?
ஓ தாங்க சின்ன இது மேல் கொம்புல ரெண்டு இந்த கொம்புலையும் இந்த கொம்புலையும் சின்ன ஒரு விண் ஒன்று போட்டு விட்டா சத்தம் போடுவோம்.
இதில் போட்டுருலாம், அங்கே மேலே போட்டுருலாம். ஆ சரி சரியா. இது டிஷ்ஷு தானே?
இது சுதா.
இப்போ இது இப்படியே இதுகள் செய்யறதுக்கு எவ்வளோ நாள் பிடிக்கும், எவ்வளோ நேரம் பிடிக்கும் உங்களுக்கு?
இது எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல.
மாத்திரத்தை செய்யலாம். பெயிண்டிங் எல்லாம் நீங்களே வச்சுக்கிறீங்களோ?
ஓ பெயிண்டிங் நான் பெய் இது எனக்கு இந்த வேலையில் தானே, நான் பெயிண்டர், ஆக்களை வச்சு செய்கிறது, பெயிண்ட் வேலை செய்கிறது.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
அப்போ என்னுடைய சாமான்லாம் இருக்கு, கம்ப்ரஸர்லேருந்து எல்லாம் இருக்கு, அப்போ ஸ்ப்ரே ஐட்டங்கள்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு. ஆ ஆ சரி சரி. அப்போ ஒரு பெயிண்டிங்கா ஒரு பொழுதுபோக்காக தான் இதை செய்கிறீங்களா என்ன?
மெயின் எனக்கு பெயிண்டிங் வேலை தான். இதை பொழுதுபோக்குக்கு இந்த பொங்கல் மட்டும்
ரைட். பொங்கல் மட்டுமா? ரைட். இப்போ நான் கட்டின எத்தனையோ பட்டங்கள் நாங்கள் ஏற்கனவே சில வீடியோக்களில் பார்த்துருப்போம். நிறைய பட்டங்கள் முதல் கிடந்தா இப்போ எல்லாம் முடிஞ்சு தானே?
எல்லாம் முடிஞ்சு.
சீசன் முடிய போது அது உங்களுக்கு.
இல்லை கடைக்காரரும் வந்து எடுத்துக்கொண்டு போனவ, ஒரு நாலஞ்சு கடைக்காரர் வந்து எடுத்துக்கொண்டு போனவ.
ஆ அடுத்து ஆ ரைட்.
கொக்குகள் எல்லாம் இங்கேருந்தே ஏற்றி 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 பார்த்து கொடுத்தது. ஒரு மூன்று முழத்துல, நாலு முழத்துல, ரெண்டு முழத்துல இருந்து இந்த இதெல்லாம் வளையம் விட்டு ஏற்றுறாரு.
ஆ இந்த ரோட்டில் எழுதுறா நீங்கள் இதில்? ஆ செந்தலிக்கம்.
ஒரு பட்டத்தை ஏற்றி போட்டு இடையில செந்திலிக்க சொல்றது.
ஆ ஆ ரைட் ரைட். செந்தலிக்கம்னு சொல்கிறது.
இது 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 ஈக்கு படலாம்.
ஆ இது ஈக்கப்படலாமா?
இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்தா நூற்றி ஐம்பது ரூபாய் இருநூறுவாண்டா அந்த சி குறைஞ்ச காசுக்கும் கொடுக்கத்தானே வேணும்.
சின்னாக்கள். ஓ அதானோ. இது பாருங்க, இது சீனட்டான் தான்.
இதெல்லாம் இந்த ஸ்டாக் பண்ணினேன். இது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுது.
ஆ ஆ
இப்போ எங்கிட்ட வீட்லேயும் இருக்குது கணக்க பட்டங்கள், இன்னும் கொன்றையில் ஏன்னா
வீட்டில் வச்சுக்கிறீங்க. ஆ உங்களுக்கு இந்த பட்டத்தில் ஆர்வம் வந்தது காரணம் எப்படி? சின்ன வயதுலேருந்து
எங்க எங்க சின்னலேருந்து எங்கள்ட அப்பாக்கள் சித்தப்பாக்கள் அப்படின்னு பரம்பரை பரம்பரையா பட்டம் செய்து கட்டி அப்படியே சொந்த இடம் தான் இது.
நீங்கள் இங்கே தான் சொந்த இடம், இதே தான். ஆ ரைட். அப்போ
சொந்த இடம் சின்னலேருந்தே பரம்பரை பரம்பரையா கட்டி இப்போ இந்த பட்டங்களை பாக்குறீங்க. எங்கள்ட பழைய ஆக்கள்லாம் கட்டுக்கொடிகள், கட்டுக்கொடின்ற ஒரு பன்னீர் கொடின்னு இருக்கு, அதெல்லாம் கட்டி ஏற்றி ஒரு வித்தியாசமான கொடிகள்.
ஆ எல்லா பட்டங்களும் எல்லாரும் கட்டலாம். இதுகளெல்லாம் நார்மலான வட்டம். இப்போ இப்படி கொக்கு பிராந்துகள் இப்படியான வட்டங்கள் வந்து ஒரு பேலன்சிங்கான வட்டங்கள். இதை இதுவும் கட்டுவீங்களா?
பேலன்சிங் எல்லாம் பேலன்ஸ் பண்ண ஓ எல்லாம் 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 நாங்களாம்.
இதெல்லாம் நீங்கள்லாம் செய்து என்ன எல்லாம் ரைட்.
இது செம்பிராந்து சொக்கு பாராத்த அப்படி இப்படின்ட்டு இருக்கு.
பிராந்த். ஆ இது கிட்டத்தட்ட இது எப்படி எந்த காலப்பகுதியில் கட்ட தொடங்கி நீங்கள்?
ஒரு பதினஞ்சு பதினாறு வயதுலேயே கொக்கு கட்ட வழிகிட்டேன்.
இதுக்கு எல்லாம் வடிவா அதுக்கு என்ன மாதிரி சீவணும் சீவி
ஓ சீவி மின்னெல்லாம் போட்டு மின்னம் பேலன்ஸ் பார்த்து இதில் ஒரு காட்டுறேன் பாருங்க. இப்படி ஒரு சென்டர் பண்ணி பார்ப்போம்.
ஆ ஆ கையில் வச்சு
இப்படி இப்படி கையில் வச்சு பார்த்தா இதில் விசா போட்டால் அந்த பேலன்ஸ்லாம் நிற்கும்.
ஓ ஓ ஆ ரைட்.
அந்த அதெல்லாம் பார்த்துக்கிறது தான் கொடுக்குறாரு.
ஆ
சிலர் அணைஞ்சா முக்கால்வாசி பேருக்கு ஏற்ற தெரியும், கட்ட தெரியாது, ஏற்ற தெரியும்.
ஏத தெரியும், கட்ட தெரியாது.
அதனால முச்சை செட் பண்ணுறான்னா சில சில பேர் எட்டத்துலேருந்து வராங்களுக்கு தான் முச்சை செட் பண்ணி கொடுக்கணும்.
செட் பண்ணி கொடுப்பீங்களா? Right right.
இல்லாட்டிக்கு என்னட்ட ஃபோன் நம்பரை வாங்கி கொண்டு போவேணும்.
ஆ செட் பண்ணுறது
எதுவும் பிரச்சனை நம்ம என்ன கொக்கு குத்துச்சுண்டா இந்த கீழ் முச்சியால் கொஞ்சம் இழுக்கணும்.
விளக்குவாமா? இதில் எத்தனை? ரெண்டு, ஒன்று ரெண்டு
இது ரெண்டு, இதில் ஒன்று, மூணு முச்சா.
ஒன்று வச்சா கொடுக்கலாமா? ரைட். பட்டம் தொடர்பான விளக்கம் பெறனாலும் அண்ணாட்ட பெறலாம். அண்ணா ஃபோன் நம்பரை சொல்லுங்க உங்களோட.
ரெண்டு சைபர் எழுபத்தேழு சைபர் நாலு எழுபத்தஞ்சு எண்ணூற்றி அறுபத்தி ஆறு.
எழுபத்தேழு சைபர் நாலு எழுபத்தஞ்சு எண்ணூற்று அறுபத்தாறு. இந்த சீசனில் கட்டின கொக்குகளிலேயும் ஏற்றுனீங்கள், அதில் எத்தனை அடி பெரிய கடைசி உயரம் வேண்டா இவ்வளோ அடி உயரமாக இருக்கு?
இந்த இந்த ஓகே, ஏற்றினா ஏற்றினாங்க ஏற்றினாங்க. இப்போ நாங்கள் ஒரு அஞ்சடி அஞ்சடி உயரத்தில் இப்போ ஏற்றினான்.
ஆ
இப்போ ஏழரை அடி உயரத்தில் கட்டுப்படுறோம், கட்டி கட்டி கொண்டிருக்கிறோம்.
கட்டுறீங்களா? அஞ்சடி
ஏழரை அடி உயரம்ண்டா நான் எட்டி தோற அளவு, அதை விட மேலே தலை சொண்டு இருக்குல்ல, அது அதை மே அது பிரிம்பா போகும் மேலே, அது கணக்கில் வரா.
தலை. ஆ ஓ அது தனியாண்ணே, அது இது கணக்கில் வராது. ஆ ஓ
இப்போ நாங்கள் ரெண்டு முழம் உண்டா, இது ஒரு முழம், இது ரெண்டு முழம், தலையை விட்டு.
ஆ விட்டு. ஆ என்ன விலை அது போகுது?
அது எப்படியும் இருபத்தையாயிரம் ரூபா.
ஆ அது மோடரோ?
இல்லை, இது எங்கிட்ட மானாக்கள் கட்டி, ஆனால் கட்டி ஏற்றினா உடனே எடுத்துட்டு போவேணும்.
ஆ கட்டி. ஆ பட்டங்களுக்கான இந்த பொலித்தீன்கள் இப்போ இதுகள் விற்கிறீங்க, நூல்கள் விண்ணெல்லாம் விற்கிறீங்க, திசுவெல்லாம் விற்கிறீங்களா?
ஆ ஜுஸு இல்லை, பொலித்தீன் விற்போம்.
பொலித்தீன் பொலித்தீன் இருக்கு.
பொலித்தீன், ஒயிட் பொலித்தீன், ம மஞ்சள் எல்லாம் இருக்குது.
எவ்வளோ மீட்டர் பொலித்தீன்?
பொலித்தீன் நூறுரூவா மீட்டர், நூறுரூவா.
நூறு, ஒரு மீட்டர் நூறுரூவா. மற்றது வாழண்டா எத்தனை அடி கொடுப்பீங்க? அடி கணக்கோ?
பால் பால் ஐம்பது ரூபாய்க்கு மூன்று முடிச்சு கொடுப்போம் கிழக்கயிறு.
ஆ
அடுத்த சணல் பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பட்டத்துக்கு சின்ன பட்டம் பண்ணா ஐம்பது ரூபா, பெரிய பட்டம் பண்ணா நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபாண்டு ஆயிரம் பட்டம் பெரிய பெரு பெருக்க பெருக்க வால் அந்த பட்டத்துக்கு சுற்றி கட்டி கொடுத்துட்டு ஒரு ரேட் வாங்குவோம். அதுவும் கணக்கையில் நூறு, நூற்றி ஐம்பது, ஐம்பது.
ஆ ரைட். ஓ கொஞ்சம் காசு. ஆ
இந்த சின்ன பட்டங்களுக்கு ஐம்பது ரூபா காணும் பால்.
ஐம்பது ரூபா. ஆ ரைட் ரைட். ரெண்டு பன்னெண்டு பதிமூணு பன்னெண்டு பன்னெண்டு எட்டு நாலும் பன்னெண்டு பன்னெண்டு மூங்கில்கள் பாருங்க.
பன்னெண்டு உங்கெல்லாம் சீவிரம் எல்லாம் நீட்டாக செய்வோம்.
அதான் எல்லாம் கிட்டத்தட்ட பாருங்க.
அப்பெல்லாம்
பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் இருக்கு, ஒரே கணக்கில் இருக்கு பாருங்க. அதுக்கு அந்த அனுபவத்தில் வரணும். அது என்ன
ம் ம் எல்லாம் அளவு தானே.
நல்லா திட்டாங்களா? பட்டக்கடையினுடைய அண்ணாவினுடைய மகன் வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
ஆ உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் சுகன்ராஜ்.
உங்களோட அப்பா தான் இவ்வளோ பட்டத்தையும் கட்டியிருக்கிறார்.
ஓ, அவர் மட்டும்தான்.
நீங்களும் பட்டம் கட்டுற அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஓ, இருக்கு, எல்லா பட்டமும் கட்டுவோம்.
எல்லா பட்டம் கட்டுவீங்க?
இப்போ அந்த படிப்பு படிப்பு படிப்போட திரியிறபடியாக கொஞ்சம் ஈடுபாடு இல்லை.
அது சரி. அப்பா ப
மற்றும்படி போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் கட்டி கொடுக்குறேன்.
கட்டலாமா? கட்டி கொடுத்தனீங்களா?
ம்.
கொக்கெல்லாம் கட்டுவீங்களோ?
ஓ, எல்லாம் பழக்கி விட்டுருக்காரு அப்பா.
ஆ ரைட் ரைட். அதான் அதான் சரி,
அப்பா அப்பப்பா அப்பப்பான்ற காலத்துல இருந்து அப்படியே அப்பப்பா அடுத்து அப்பா அப்பா அடுத்து நாங்களும் பழகிட்டோம் எல்லாம்.
பழகிட்டீங்க வந்து.
வருஷா வருஷம் செய்யறது தானே.
அது சரியோ. இப்போ வந்து இதுல இந்த பட்டங்களிலேயே உங்களுக்கு ஆக கஷ்டமான பட்டம் இதை சொல்லுங்க கட்டுறது?
கஷ்டமானடா கொக்கு தான், கொக்கு தான் மினக்கட்ட வேலை தானே, ரொம்ப மினக்கடணும்.
கொக்கு தானே. அதே நேரம் என்ன ஆ அதே நேரம் வடிவான வட்டம் இதுதான், கஷ்டமும் இதுதான், விலை கூட இதுதான்.
வடிவான வட்டம் இதுதான், கஷ்டம் இதுதான், விலை கூடவும் இதுதான்.
ஆ இப்போ வாடிக்கையாளர்களினுடைய வருகை எப்படி இருக்கு?
ஓ இப்போ தைப்பொங்கல் நெருங்குது தானே. இப்போ எல்லாம் ஃபாரினர்ஸ் ஆக்கள் எல்லாம் வராங்க, ஃபாரின்ல இருந்து எல்லாம் வராங்க.
ஆ ஆ
பீச்சுக்கு போய் இதால தான் அப்படியே வந்து வாங்கிட்டு போவாங்க பீச்சுக்கு.
வாங்கிட்டு போவேன் நம்ம.
ஓ
நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மையில இந்த சீசன் முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதாவது தைப்பொங்கல் முடிய இந்த பட்டம் எல்லாம் க்ளோஸ், ஏன்னா எல்லாம் எல்லாம் முடிவடைஞ்சிடும்.
ஓ தைப்பொங்கலோட சரி க்ளோஸ்.
வேகமாக வந்து இந்த பட்டங்களை வாங்கி உண்மையில ஒரு மகிழ்ச்சிகரமான பொழுது கழிக்கலாம்.
பருத்துறை பக்கம் தான் கூட வந்து விண் பூட்டி ஏற்றுவாங்க. அங்கால எல்லாம் பெருசாண்டு விண் பூட்ட மாட்டாங்க. ஆனா வாள் நல்ல வடிவா இருக்கும் அவங்கள பட்டத்தை பார்த்தா.
ஓ ஓ
ஆனா சத்தத்தோட ஏத்துறாண்டா பருத்துறை தான்.
அது துறை.
ஓ மற்றது வந்து படிகள் செட்டும் பெருசா அந்த ஈடுபாடு கூட. இப்போ இப்போ பொருள்ல இருந்தும் சிலது ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, காசு ஸ்பெண்ட் பண்ணி படிகள் எல்லாம் சேர்ந்து இப்போ தொடுத்து விடுறது ஒரு ஃபன்னாக தானே செய்கிறது எல்லாரும்.
ஓ ஓ ஓ
அது ஒரு கலமாய் அந்த ஒரு அந்த ஒரு சீசனுக்கெல்லாம் செய்வாங்க.
சரி. ம்
செய்து எல்லாம் சும்மா ஃபன்னா அறுத்து விடுற ஒரு பக்கம், அறுத்து கொண்டு போற ஒரு பக்கம், ஒரு ஃபன் தான் அந்த சீசனுக்குள்ள ஒரு என்ஜாய்மெண்ட்ஸ்.
அந்த ஒரு ஓ ரைட். நீங்கள் அப்போ இந்த சீசனில் என்ன பட்டம் ஏற்றுனீங்க?
நான் இந்த முறை ஏத்தல, அப்பா தான் கொஞ்சம் இந்த ரோட்ல ஏத்துறது பட்டங்களை ஏத்தி விடுறது, வந்து பார்த்துட்டு அழகா இருக்குன்னு வந்து வாங்கிட்டு போவாங்க எல்லாரும்.
இப்போ பட்டம் ஏற்ற விட்டாச்சு. ஆ ரைட். அப்போ எல்லா பட்டம் தொடர்பான எல்லா வேலைகளும் தெரியும் உங்களுக்கு மேலே தெரியும்.
ஓ தெரியும், எல்லாம் தெரியும்.
இப்போ உங்களோட வேலை விஷயங்களால இதில் ஈடுபாட குறையும்.
ஓ ஈடுபாடு குறையுது.
பாருங்க, உண்மையில ஒரு அது ஒரு பட்டம் ஏற்றுறதும் ஒரு கலை கலை தான். அதே நேரம் இவர்களினுடைய பாரம்பரியமான, அதாவது பரம்பரை ரீதியாக இந்த இது வந்து கலை வந்து கடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்குது.
உம்
இனி உங்களோடையும் இந்த கலை நிற்காமல் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த சந்ததிகளும் இது இந்த கலை தொடரணும்.
அது கண்டிப்பா இருக்கும். உம்
ரெண்டாவது ஒரு பாரம்பரியம். எல்லாராலையும் இது அந்த நுணுக்கங்கள்ன்றது வந்து எல்லாருக்கும் லேசில் வராது. ஏன்னா அது இதெல்லாம் படித்து வர இல்லை, அனுபவங்களால் வாரது.
அனுபவங்களோட
அப்போ உண்மையில ஒரு சிறப்பான விஷயம். இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சது இந்த பட்டக்கடை தொடர்பான விடயங்களை காட்சிப்படுத்துறதுக்கு. இங்கே பாருங்க, இதுதான் வந்து பழங்காலத்து கட்டுக்கொடி. ஏன்னா இது போன வருஷம் கட்டினதான் வந்து. என்ன என்ன பட்டமண்ணா இது?
இது கட்டுக்கொடி, பன்னீர் கொடி என்றுவாங்க.
கட்
அந்த பன்னீர் செம்பு மாதிரி இருக்கும்.
ஆ பன்னீர் செம்பு மாதிரி கட்டுக்கொடியா?
கட்டுக்கொடி கட்டுக்கொடி
கட்டுக்கொடி இதுதான் வந்து இப்போ இந்த முறைகள் எல்லாம் அருகி போடுது தானே. இது போன வருஷம் ஏற்றுனது ஏற்றுனா இதுவும் கட்டி கொடுக்குறோம் நீங்களோ?
போன வருஷம் ஏத்தினது.
கட்டலாமோ?
ஓ கட்டலாம். இது
ஆ Right right. இது வந்து சீனட்டாண்டா முச்சை மாதிரி.
ஆ, வச்சுக்கோங்க.
ஆனால் இல்லை, மூன்று முச்சையோ?
எல்லா இதுலேயும் வரும் அப்படியே.
ஆ, எல்லாத்துலேயும் முச்சை தான்.
எல்லாத்துலேயும் வச்சு அப்படி முச்சை எல்லாம் ஃபுல்லாக கணக்க முச்சை வரும். இங்கே மட்டும் வரும் முச்சை
ஆ,
வந்து ஆடிக்கொண்டு நிற்கும்.
இதுக்கும் பால் தானே?
வால்
பால் போட்டு இது போன முறை எதுனா அப்படியே ஒரு கொக்கு மாதிரி தலை இருக்கும் இல்லைண்ணே.
இல்லை இல்லை, இதெல்லாம் இல்லை, இது சும்மா வடி வைக்கிறோம்.
ஆ, right right.